இறைவனிடம் செலுத்தும் பக்தியின் பரிமாணத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம் கடவுள் நம் கண்களுக்கும் புலன்களுக்கும் எட்டாத நிலையில் எங்கோ வியாபித்திருக்கிறார் அவர் என்னை காத்து ரட்சிக்கிறார் அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று கருதி அவரை சரணடைந்து பக்தி செலுத்துவது முதல் வகை கடவுள் உலகில் எல்லா ஜீவராசிகளிலும் ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்திருக்கிறார் உயிரிடம் காட்டும் அன்பின் மூலம் இறைவனுக்கு சேவை செய்யலாம் என்று கருதி கடவுளை வழிபடுவது இரண்டாவது வகை கடவுள் என்னுள்ளேயே இருக்கிறார் அவரை தேட தேவையில்லை வழி நடத்துகிறான் என்று கருதி தன்னை அடைந்து சேவை செய்வது மூன்றாவது வகை அனுமனின் பக்தி இந்த மூன்றாவது வகையை சேரும் ராமாயண காவியத்தில் ராமனுக்கு அடுத்தபடியாக பேசப்படுபவன் அனுமன் நம் தேசத்தில் பல வகையான ராமாயணங்கள் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு மொழிகளில் எழுதப்பட்டு காலம் காலமாக பேசப்பட்டு வருகின்றன சமஸ்கிருத மொழியில் வால்மீகி மூல ராமாயணம் இந்தியில் துளசிதாசர் எழுதிய ராமசரித மானஸ் தமிழில் கம்பர் எழுதிய கம்ப ராமாயணம் தெலுங்கில் பக்த போத்தண்ணா எழுதிய போத்தண்ணா ராமாயணம் ஆகியவை மட்டுமின்றி அத்யாத்ய ராமாயணம் ஆனந்த ராமாயணம் ஹனுமத் ராமாயணம் என பல்வேறு ராமாயண காவியங்கள் உலகெங்கும் பன்னெடுங்காலமாக போச்சி பூஜிக்கப்பட்டு வருகின்றன இவற்றில் ஹனுமத் ராமாயணம் என்பதை ஹனுமானே அருளியதாக சொல்லப்படுகிறது இந்த ஹனுமத் ராமாயணம் தோன்றிய காவிய நிகழ்ச்சி ஒன்றை நினைவு கூறுவோம் ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னர் ஒருநாள் நாள் சாரலில் ஒரு சிகரத்தின் மீது ஏறி நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி சிகரத்தின் சரிவிலில் இருந்த பாறைகளின் மீதும் கற்களின் மீதும் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன படிக்க ஆரம்பித்தார் வால்மீகி அவருக்கு செலுத்தது அந்த எல்லாம் ஸ்ரீராமனின் வாழ்க்கை சம்பவங்களை அமைந்திருந்தன அவை தான் எழுதிய விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்து பிரமித்தார் வால்மீகி இந்த கல்வெட்டுகளில் ஸ்ரீராமனின் கதையை யார் உருவாக்கி இருப்பார்கள் என்று எண்ணியபடி இமயத்தின் சிகரத்தை அவர் அடைந்த போது அங்கே மற்றொரு ஆச்சரியம் காத்திருந்தது அங்கே அனுமன் யோக நிஷ்டில் இருந்தபடி ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார் அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத வால்மீகி மகரிஷி தானும் ராமநாமம் ஜபிக்க ஆரம்பித்தார் அந்த நாம ஜபத்தை கேட்ட அனுமன் நிஷ்டையிலிருந்து விழித்திலிருந்து வால்மீகியை வணங்கி நின்றார் அவரிடம் ராமகாவியம் கல்வெட்டுகளாக அமைந்த வரலாற்றை பற்றி கேட்டார் மகரிஷி மிகுந்த மகரிஷித்துடன் ஸ்ரீராமனின் கல்யாண குணங்களையும் அவரது பெருமைகளையும் இங்கே காணும் கற்களில் நான் தான் எனது நகத்தால் செதுக்கி வைத்தேன் யுகமாக ஸ்ரீராமனின் கதை பேசப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை செய்தேன் ஸ்ரீராமனை ரிஷி முக பர்வத்தில் நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராம கதையை உருவாக்கினேன் ஆனாலும் தங்களின் இராமாயணத்துக்கு இது ஈடாகாது என்றார் அப்போது வால்மீகி மகரிஷியின் கண்களில் நீர் கசிந்ததை அனுமன் கவனித்தார் அதற்கான காரணத்தை மகரிஷியிடம் பணிவோடு கேட்டார் மேலும் தான் கல்லில் செதுக்கிய ராமாயண காவிய வரையில் தவறேதும் இருந்தால் எடுத்துச் சொல்லும்படியும் வேண்டினார் வால்மீகியின் கண்களில் மேலும் நீர் பெருகியது எத்தகைய சிறப்பான காரியத்தை செய்துவிட்டு எவ்வளவு தன்னடக்கத்துடன் அனுமன் இருக்கிறார் என்பதை எண்ணி பெருமிதம் அடைந்தார் ஹனுமான் நீ ஸ்ரீராமனின் சிரேஷ்டமான பக்தன் உன்னால் கல்லில் பொறிக்கப்பட்ட ராமாயணத்தில் தவறு இருக்க முடியுமா நீ எழுதிய காவிய வரிகளில் காணும் பக்தி பரவசம் என்னை நெகிழ வைத்துவிட்டது இது என் ஆனந்த கண்ணீர்தான் நான் எழுதிய ராமாயணம் இதற்கு ஈடு இணை ஆகாது ராமாயணத்தை உலகோர் படிக்கும் போது என் ராமாயணம் காலப்போக்கில் மறைந்துவிடும் என்றார் அதை கேட்ட மாத்திரத்தில் அனுமனின் கண்களில் தார தாரையாக நீர் சுரந்தது உணர்ச்சி வசப்பட்ட அனுமன் பாறைகளில் தான் செதுக்கியிருந்த ராமாயண காவிய வரிகளை எல்லாம் தனது வாளால் துப்புரவாக அழித்து விட்டார் பின்னர் வால்மீகியை வணங்கி தாங்கள் எழுதிய ஸ்ரீராம காவியமே மிக சிறப்பானது காலத்தால் அழியாதது நான் செதுக்கியது வெறுமே என் உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு தான் தாங்கள் உருவாக்கியதுதான் ஸ்ரீராமனே பாராட்டிய காவியம் அதற்கு ஈடியினை எதுவும் இருக்காது என்று அமைதியுடன் கூறினார் அனுமனின் பக்தியை பற்றி வால்மீகி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தார் அவரது தியாகத்தை இப்போது புரிந்து கொண்டார் அனுமனை மனமாற வாழ்த்தினார் ஹனுமான் நீ எழுதிய ராமாயண எழுத்துக்களை அழித்து விட்டாய் ஆனால் அந்த கருத்துக்கள் என் மனதில் ராம காவியத்தில் நீ செதுக்கிய கதையும் இடம்பெறும் என்று கூறி வாழ்த்தி சென்றார் அதன்படி வால்மீகி ராமாயணத்தின் ஒரு பகுதியாக அமைந்தது ஹனுமத் ராமாயணம் அனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் இன்றும் நாம் தரிசிக்கிறோம் அனுமன் வாயுபுத்திரன் சிவபெருமானின் அம்சாவாதாரம் சூரியனை குருவாக கொண்டு நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றவர் எளிமையே உருவானவர் அடக்கமானவர் அவரது திறமையும் வலிமையும் அவருக்கே தெரியாது ராமாயண காவியத்தில் எங்கேயும் எப்போதும் கோபப்படாதவர் அனுமன் தான் இலங்கையை எரித்தது கூட கோபத்தினால் அல்ல ராவணனுக்கு புத்தி தான் சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி என்று ஆசிரிதிக்கப்பட்ட அனுமன் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக நம்மிடையே தான் உலவிக் கொண்டிருக்கிறார் அனுமன் இருப்பது அறுபது அடி உயர சிலையிலோ அல்லது அற்புதமாக கட்டப்பட்ட ஆலயத்திலோ மட்டுமல்ல ஸ்ரீ ராமநாம மொழிக்கும் இடமெல்லாம் அனுமன் இருக்கிறார் எத்திரையத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஸ்பவாரி பரிபூர்ண லோசனம் மாறுதில் நமத ராக்ஷ சாந்தகம் என்று அனுமனைப் பற்றிய ஸ்லோகம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது எங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒழிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசுதரன் கண்களில் நீர்மழக காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே அனுமன் என்று தெரிந்து கொள் என்பது இதன் பொருள் கடைசி வரியில் உள்ள சாந்தகம் என்பது அவர் உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் ஆணவம் அகங்காரம் கோபம் திவேஷம் போன்ற ராட்சச குணங்களை அழிப்பவர் என்பதை குறிக்கும் அனுமனை உபாசித்து அருள் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெய பக்தர்களுக்கும் சேவகனாகி அருள் புரிவார் அஞ்சனை அனுமனை வழிபடுவதால் நமது உள்ளத்தில் நேர்மை தூய்மை தியாகம் பக்தி எளிமை அடக்கம் போன்ற உயர்ந்த குணங்கள் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன நன்றி வணக்கம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க சூப்பரா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க